ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மீண்டும் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளுக்கான வேத தியானமாக ஆதியாகமம் 4வது அதிகாரம் 16வது வசனம். அப்படியே காயின் தன் கர்த்தருடைய சந்ததியை விட்டு புறப்பட்டு ஏதேனுக்கு கிழக்கான நோத் என்னும் தேசத்தில் குடியிருந்தான். தேவனுடைய சத்தத்துக்கு அவன் கீழ்ப்படியாதது நிமித்தம் தேவ சமூகத்தை அவன் இழக்க நேரிடுகிறது. தேவ சமூகத்தை இழந்தவன் ஏதேனுக்கு கிழக்கான நோத் என்னும் தேசத்துக்கு போய் அவன் குடியேறுகிறான். பிரியமானவர்களே, முதலாவதாக மனிதர்கள் விக்கிரக ஆராதனை வழிபாடுகள், மதங்கள், இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் தோன்றுவதற்கு காரணமாக அமைவதெல்லாம் இந்த நோத் என்கிற இடத்தில்தான். ஏதேனுக்கு கிழக்கான இந்த பகுதி சூரியன் உதிக்கும் திசையாக இந்த இடத்துல மனுஷர்கள் அங்கே விக்கிரக ஆராதனைகளை வழிபடுவதற்கும் தேவனுக்கு செலுத்த வேண்டிய ஆராதனைகளை கல்லுக்கும் மண்ணுக்கும் மரத்துக்கும் இயற்கைக்கும் செலுத்த ஆரம்பித்தார்கள். அதற்கு காரணம் காயின் என்கிற ஒரு மனுஷனுடைய பிழையான நோக்கம், பிழையான நடத்தை. அந்த பிழையான நோக்கம், பிழையான நடத்தை அவனுடைய பரம்பரையை பிழையான பாதையில் வழிநடத்தியது. தேவனை தேடாமல் அவன் தேவர்களை தேடுகிறவனாக மாறுகிறான். அவனுடைய சந்ததி மிக மிக மோசமான, மிக மிக அருவருப்பான பாவங்களிலும் ஒழுக்கக்கேடுகளிலும் அங்கே வளருகிற ஒரு பரம்பரையாகிறது. இந்த பரம்பரையில் தான் 2 திருமணங்கள் ஆரம்பிக்கப்படுகிறது. இந்த பரம்பரையில தான் ஒழுக்கக்கேடான காரியங்கள் வருகின்றது. ஆக தேவ பிள்ளையே, நாம் தேவனுக்கு கீழ்ப்படிந்து தேவனோடு வாழ்வோம் என்றால், தேவனுக்கு நாம் அவருடைய சித்தத்தின்படி எங்களுடைய வாழ்க்கையை நாம் நடத்துவோம் என்று சொன்னால், நமக்கு பின்பதாய் வருகிற சந்ததியும் ஒரு நல்ல சந்ததியாக, பக்தி விருத்தி உள்ள ஒரு சந்ததியாக, தேவ பயமுள்ள ஒரு சந்ததியாக உருவாகும். ஆக நாம் கர்த்தருக்கு பயந்து கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடப்போம். கர்த்தர் நம்மை கொண்டு நம் சந்ததியை ஆசீர்வதிப்பார். ஆமேன், ஆமேன்.